உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
திருச்சி மக்களவை தொகுதியில் அனைத்து கட்சிகளும் வெற்றியை ருசித்துள்ளன. இம்முறை மதிமுக வேட்பாளராக தீப்பெட்டி சின்னத்தில் வைகோவின் மகன் durai vaiko போட்டியிடுகிறார். விருதுநகர் கிடைக்காத நிலையில் அவர் இங்கு முதல் முறையாக களம் காண்கிறார். அதிமுக வேட்பாளராக முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கரின் ஆதரவு பெற்ற கருப்பையாவும், அமமுக வேட்பாளராக செந்தில்நாதனும், நாம் தமிழர் வேட்பாளராக ஜல்லிக்கட்டு ராஜேஷும் போட்டியிடுகின்றனர். இங்கு மதிமுக அதிமுக இடையில் கடும் போட்டி நிலவுகிறது. உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டால் துரை வைகோவுக்கு பலம் அதிகம். ஆனால் தன் மானம் பெரிது, சுயமரியாதை முக்கியம் என்று உணர்ச்சி பொங்க பேசிய durai vaiko செத்தாலும் பரவாயில்லை, உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட மாட்டேன் என்று பேசியதை அமைச்சர் நேரு உள்ளிட்ட திமுகவினர் ரசிக்கவில்லை. சாதாரண சுயேட்சை வேட்பாளர் பயன்படுத்தக்கூடிய தீப்பெட்டி சின்னத்தை தூக்கிக் கொண்டு மதிமுகவுக்காக பிரச்சாரம் செய்வதை திமுகவினரும் விரும்பவில்லை என்று தகவல்கள் வெளியாகின. திமுக கூட்டணி பலம், சிறுபான்மையினரின் வாக்கு வங்கி, திமுக அரசின் நலத்திட்டங்கள், மோடி எதிர்ப்பலை உள்ளிட்ட காரணங்களால் திருச்சியில் தீப்பெட்டி வெற்றிகரமாக பற்ற வைக்கப்படும் என்பதே இறுதிக்கட்ட நிலவரமாகும். தமிழகத்தின் நெற்களஞ்சியமான தஞ்சை தொகுதியில் திமுக வேட்பாளராக முரசொலியும், அதிமுக கூட்டணியில் தேமுதிக வேட்பாளராக சிவனேசனும், பாஜக வேட்பாளராக முருகானந்தமும், நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக ஹுமாயினும் முக்கிய வேட்பாளர்களாக போட்டியிடுகின்றனர். தஞ்சை தொகுதியில் இம்முறையும் சிட்டிங் எம்பி பழனி மாணிக்கம் போட்டியிடுவார். இளையவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்காது என்று பேசப்பட்டது. ஆனால் இளையவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் திமுக வேட்பாளராக முரசொலி களமிறக்கப்பட்டார். இங்கு அதிமுக போட்டியிட்டிருந்தால் களம் சூடாக இருக்கும். ஆனால் யாரும் வெயிட்டான வேட்பாளர்கள் இல்லை. பாஜக வேட்பாளராக களத்தில் இருக்கும் கருப்பு முருகானந்தம் பல தோல்விகளை சந்தித்துவிட்டு மீண்டும் தோற்பதற்கு தயாராக உள்ளார் என்றே கள நிலவரங்கள் கூறுகின்றன. மொத்தத்தில் திமுக இங்கு அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வாய்ப்புள்ளது. மயிலாடுதுறையில் சிட்டிங் எம்பி திமுகவை சேர்ந்தவர் என்றும் பாராமல் இந்த தொகுதியை காங்கிரஸ் கட்சிக்கு திமுக வாரி வழங்கியுள்ளது. திமுக முன்கூட்டியே இந்த தொகுதியை ஒதுக்கினாலும் கடைசியாகத்தான் காங்கிரஸ் வேட்பாளராக வழக்கறிஞர் சுதா அறிவிக்கப்பட்டார். அதிமுக வேட்பாளராக பாபு, பாமக வேட்பாளராக மா க ஸ்டாலின், நாம் தமிழர் வேட்பாளராக காளியம்மாள் ஆகியோர் இந்த தொகுதியில் முக்கிய வேட்பாளர்கள். இந்த தொகுதியில் காங்கிரஸ் சார்பில் போட்டியிட பெரும் போட்டியே நடைபெற்றது. கடைசியில் ஆரணியில் போட்டியிட காத்திருந்த வழக்கறிஞர் சுதா மயிலாடுதுறை வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு களத்தில் நிற்கிறார். இங்கு காங்கிரஸ் அதிமுக இடையேதான் கடும் போட்டி நிலவுகிறது. இருப்பினும் கூட்டணி பலம் மற்றும் திமுக காங்கிரசின் தேர்தல் அறிக்கைகளால் இந்த தொகுதியில் காங்கிரஸ் வெற்றி பெற வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இங்கு நாம் தமிழர் வேட்பாளர் காளியம்மாள் இந்த முறை அதிக வாக்குகளை பெறுவார் என்று கள ஆய்வுகள் தெரிவிக்கின்றன.
கம்யூனிஸ்டுகளின் கோட்டை என்று அழைக்கப்படும் நாகப்பட்டினம் தனி தொகுதியில் திமுக கூட்டணியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் வேட்பாளராக வை செல்வராஜ், பாஜக வேட்பாளராக ரமேஷ், அதிமுக வேட்பாளராக சுஜித் சங்கர், நாம் தமிழர் வேட்பாளராக கார்த்திகா ஆகியோர் முக்கிய வேட்பாளர்களாக போட்டியிடுகின்றனர்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.